ஆன்மீகத்தின் வழிநடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசி. அதாவது சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆகஸ்ட் மாதத்தில் ஏற்படும் நன்மை தீமை என்ன, சாதகமான பாதகமான பலன்கள் என்ன அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவை பார்த்து நாம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசியில் உள்ள சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே கிரக நிலை மாற்றங்கள் எப்படி இருக்கு, இதன் மூலம் ஏற்படும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த துலாம் ராசியில் உள்ளவங்க இவங்களோட வாழ்க்கையில ஏற்படும் துன்பங்கள் துயரங்கள் நீங்க தொடர்ந்து மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வருவதன் மூலம் நல்ல பலன்களை பெற முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்லையுமே மகாலட்சுமி தாயாருக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடு இருங்க. அம்மனது அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைச்சி இதுவரை இருந்த துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் வர நாங்களும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். இந்த துலாம் ராசி அப்படின்னு சொல்லிட்டா பொதுவாக இந்த ராசிக்காரங்க மரபு வழி பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவும் மனப்பான்மை அப்படின்னு பார்த்தா அதிக அளவு இவங்க கிட்ட இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பக்திமான்களாகவும் திகழ்வாங்க. ஆழ்ந்த சிந்தனையோடு காணப்படுவாங்க. சுக போகங்களை அனுபவிக்க ஆசைப்படுறவங்களாகவும் அதிகமாக சிந்தனைவாதிகளாகவும் திகழ்வாங்க. யார் ஒருத்தருக்குமே எந்த விஷயத்திலுமே தீமை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல எல்லாமே ரொம்ப உறுதியாக இருக்குவாங்க. இவங்களுக்கு வந்துட்டு வெண்மை, பச்சை, நீலம் இந்த போன்ற நிறங்கள் வந்து நன்மை தரும் நிறங்களாக அமைஞ்சிருக்கு. புதன், வெள்ளி, சனி போன்ற கிரகங்கள் வந்துட்டு இவங்களுக்கு நன்மை தரும் கிரகங்கள்ங்கிறதுனால அந்த கிழமைகள் எல்லாமே இவங்களுக்கு சிறப்பான நன்மைகளை வழங்குங்க. தமிழ் மாதத்தில் ஆடி, தை, மாசி, வைகாசி, ஆனி இந்த மாதங்கள் அனைத்துமே இவங்களுக்கு நன்மை தரும் மாதங்களாக அமைஞ்சிருக்கு. நம்ம பார்க்குற ராசியில் ஏழாவது ராசியாக அமைஞ்சது தாங்க இந்த துலாம் ராசி. இதன் பாகை வந்துட்டு நூற்றி எண்பதுலேருந்து இரநூத்தி பத்து வரைக்கும் அமைஞ்சிருக்கு. இதை ஒரு சர ராசி, காற்று ராசி, ஆண் ராசி அப்படிலாம் சொல்லுவாங்க. இதன் அதிபதி சுக்கிர பகவான் அப்படிங்கிறதுனால இதன் வடிவம் தராசா இருக்குங்க. இந்த ராசியில சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. இந்த ராசி உடல் அமைப்பில் எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தா அடிவயிறு மற்றும் சிறுநீரகத்தை குறிக்கிறதா இருக்கு. பொதுவாக இந்த ராசிக்காரங்க வந்துட்டு ஏதாவது ஒரு செயல் செய்யணும்னு முடிவு எடுத்துட்டாங்களா யார் சொன்னாலும் பின்வாங்கவே மாட்டாங்க. அந்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிக்கணுன்ற குறிக்கோளோடு செயல்படக்கூடியவங்களா திகழ்வாங்க இந்த துலாம் ராசி நேயர்கள். இந்த துலாம் ராசி நேயர்கள் கிட்ட இருக்கக்கூடிய சிறப்பான குணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா புத்தி கூர்மை எந்த ஒரு விஷயத்திலுமே சிறப்பானதாக இருக்குங்க. நீதி, நேர்மை, அமைதி மற்றும் ஒற்றுமையை கடைபிடிக்கக்கூடியவங்களாக திகழ்வாங்க. நினைத்ததை செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற குறிக்கோள் இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். தியாக குணம் கொண்டவங்களாகவும் எந்த விஷயத்துல பொறுமையாக நடந்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்கிருவாங்க.
குறிப்பாக சொல்லணும்னா புத் புனிதமானவங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா யார் ஒருத்தருக்கும் நம்ம செய்கிற எந்த ஒரு செயலுமே தீமையாக இருக்கக்கூடாது அப்படின்னு யோசித்து செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆகஸ்ட் மாதத்தில் ஏற்படும் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அதன் மூலம் கிடைக்கப்பெறும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவானும், ரண ருண ரோகஸ்தானத்தில் ராகு பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும், பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவானும், தொழில் ஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன் மற்றும் சுக்கிர பகவானும், அயன சயன போகஸ்தானத்தில் கேது பகவானும், இந்த மாதிரியான கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இதன் மூலம் கிடைக்கப்பெறும் பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, எப்பொழுதுமே தர்ம சிந்தனையோடு காணப்படும் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு நீங்கள் அவசரப்படாமல் கொஞ்சம் நிதானமாக எந்த ஒரு விஷயத்தையுமே செஞ்சிங்கன்னா இந்த மாதம் கட்டாயம் அனைத்து விஷயத்திலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறது நிச்சயங்க. இந்த மாதம் உங்களோட ராசிநாதன் சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருந்தாலும் கூட அவர் வந்துட்டு ஆட்சியாக இருக்கிறது உங்களுக்கு நல்ல பலனை தரும் வகையில் தாங்க அமைஞ்சிருக்காரு. ராசியை சூரியன் பார்க்கிறாரு. இதன் மூலம் உங்களது வாழ்க்கையிலும் சரி தொழில் விஷயத்திலும் சரி இதுவரை இருந்த எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும் ஒரு நல்ல மாதமாக அமைஞ்சிருக்கு. எல்லா வகையிலுமே பார்த்தா உங்களுக்கு நன்மை உண்டாகும் வாய்ப்பு இருக்குங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா, உங்களது வேலையை நீங்கள் சிறப்பாக செஞ்சீங்கன்னா கட்டாயம் அதற்கான பலன்களை இந்த மாதம் நீங்கள் அனுபவிக்க முடியும். மேலும் தொழில் சிறப்பாக இருக்கிறதன் மூலம் பணவரத்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு அமையும். உங்களோட நண்பர்களால் தக்க சமயத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய உதவிகள் கிடைக்க முடியுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக ஒரு சில முக்கிய எடு முடிவுகள் எடுக்கிறது எல்லாமே கொஞ்சம் தீர ஆலோசனை செஞ்சுட்டு எடுத்தால் நல்லதாக இருக்கும். வியாபாரம் தொடர்பான வழக்கு விவகாரங்களை மட்டும் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்ல பலன்களை கொடுக்குங்க. எதிர்பார்த்த லாபம் உங்களது தொழிலில் கிடைச்சாலும் கூட இதுவரை இல்லாத அளவுக்கு பண தேவை இருக்கும். கடன்களை அடைக்கிறதுக்கு எல்லாமே இந்த மாதத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக பணியாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. வேலை பளு காரணமாக மன அழுத்தம் வரக்கூடுங்கிறதுனால வேலை விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். சகோதரர்கிட்ட எல்லாமே பேசும்போதுமே கவனமாக பேசணுங்க. இல்லைன்னா சொத்து விஷயத்தில் தகராறு வரக்கூடுங்கிறதுனால பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்க முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். பெண்களுக்கு பண வரத்து அதிகரித்து காணப்படும். ஏற்கனவே செய்த ஒரு காரியத்தின் பலன் உங்களுக்கு இப்போ கிடைக்குங்க. திடீர்னு மன வருத்தம் ஏற்படும் வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு மற்றவங்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனை உண்டாகும் வாய்ப்பு இருக்குது. வாகனத்தில் செல்லும் பொழுது மெதுவாக போகணுங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்துட்டு கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்படுறது நல்லதாக இருக்கும். அரசியல் துறையில் உள்ள உங்களுக்கு இந்த மாதம் வந்துட்டு எல்லா நன்மைகளும் உண்டாகும் ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். மன துயரம் நீங்கி மன நிம்மதி பெறும் மாதம். மேலும் வந்துட்டு ஒரு சில சமயத்தில் மனதில் ஏதாவது கலக்கம் ஏற்படும் வாய்ப்புமே இருக்குங்க. இதன் மூலம் வந்துட்டு மன அழுத்தம் குறைவதற்கு நீங்கள் இறை வழிபாடு மேற்கொள்வது சிறப்பான பலனாக இருக்கும். ஒதுங்கி சென்றாலும் கூட ஒரு சில பிரச்சனைகள் வழியே வந்து சண்டை வரக்கூடும் வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் கவனமாக தாங்க கட்டாயம் இருக்கணும். மாணவர்களுக்கு எல்லாமே எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்கிறது நல்ல பலன்கள் தரக்கூடும் வகையில் அமையும். இப்போ வந்துட்டு சித்திரை மூன்று நான்கு பாதம் கொண்ட இவங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த மாதத்தில் வந்து அடுத்தவங்களுக்கு பேசும்போது யாரை பற்றியும் விமர்சிக்காமல் நீங்கள் மற்றவங்ககிட்ட பேசுகிறது ரொம்பவும் நல்லது. இல்லைன்னா நீங்கள் யாரை பற்றி பேசுகிறீங்களோ அவங்களே உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இல்லைன்னா நீங்கள் யாரை நம்பி சொல்கிறீங்களோ அவங்களாலேயே பிரச்சனைகளுமே உங்களுக்கு வரக்கூடும் வாய்ப்பு இருக்கிறதுனால யாரை பற்றியுமே புறம் பேசிடாதீங்க. இந்த மாதம் பணவரத்தில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும், ஆனாலும் வந்து சேர்ந்துடும். மாணவர்களுக்கு உங்களோட கல்வியில் பின்தங்கிய நிலை மாறக்கூடுத நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதிக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்கிறதன் மூலம் உங்களுக்கு நன்மையாக நன் நல்லதாக அமையும். அதன் பிறகு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு உங்களது தொழில் விஷயத்திலையும் சரிங்க, வியாபார விஷயமா இருந்தாலும் சரி சிறப்பாக இருக்கும். இதன் மூலம் பணவரத்து உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு இந்த மாதம் ஆன்மீக செலவுகள் கொஞ்சம் வருங்க. காரியத்தடை தாமதம் அனைத்துமே விலகும். நீங்கள் இந்த சமயத்தில் வந்துட்டு தொழில் சிறப்பாக இருக்குது, காரியத்தடை விலகுதுங்கிற பட்சத்தில் அம்மன் வழிபாடை கட்டாயம் மேற்கொள்ளுங்க. நன்மை அனைத்தும் உங்களை வந்து சேரும். காரியத்தை செய்து முடிக்க நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்குங்க. ஏன்னா வந்துட்டு வேலை பளு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அந்நிய மொழி பேசுகிறவங்களால உங்களுக்கு தக்க சமயத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவி அப்படிங்கிறது கிடைக்கப்பெறும். வசிக்கும் இடத்துலையும் சரி, வியாபாரம் செய்யும் இடத்துலையும் சரிங்க, மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் உயர்ந்து காணப்படும் உங்களுக்கு இந்த மாதம். மேலும் விசாகம் ஒன்று இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் தொழில் வியாபாரத்தில் முன்னேற தேவையான அனைத்து வாய்ப்புகளுமே கிடைக்குங்க. இது வரைக்கும் வியாபாரம் சரியாக போகலை, தொழில் சிறப்பாக இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டு இருந்த உங்களுக்கு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரம் எல்லாமே முன்னேற்றம் தரும் வகையில் அமையும். அது மட்டும் இல்லாமல் தொழில் விஷயத்தில் உங்களுக்கு நிறைய போட்டி பொறாமை எல்லாமே இருந்திருக்குங்க. மறைமுக எதிரிகள் கூட உங்களை விட்டு ஒ விலகி ஓடிடுவாங்க. தொழில் விஷயத்தில் இருந்த அனைத்து போட்டிகளுமே உங்களை விட்டு விலகிடும். தேவையான நிதி உதவி அப்படிங்கிறது தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உற்சாகமாக உங்களது பணிகளை செய்ய போறீங்க. இருந்தாலும் கவனமாக செய்கிறது ரொம்பவும் முக்கியங்க. அலுவலக வேலையெல்லாம் கொஞ்சம் தாமதம் உண்டாகும் வாய்ப்பு இருக்கிறதுனால கவலைப்படாதீங்க. தாமதமானாலும் உங்களது பணிங்கிறது சிறப்பாக முடியும். புதிய வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் சாதகமான பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு.
முன்பு கூறியது போலதாங்க உங்களது வியாபாரம் சிறந்து விளங்கவும் தொழில் விஷயம் எல்லாமே முன்னேற்றம் தரும் வகையிலையும் சரிங்க. வேலை இல்லாமல் வேலை தேடிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இந்த மாதம் உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலகவும் உங்களது வாழ்க்கையில் இன்பம் அதிகரிக்கவும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகிறது யார் அப்படின்னு பார்த்தா மகாலட்சுமி தாயார் தான். நீங்கள் உங்களது வாழ்க்கையில் சிறப்பாக இருக்க பரிகாரமாக மகாலட்சுமி தாயாரை வணங்கி வருவதன் மூலம் உங்களது குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவுங்க. வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் அம்மன் ஆலயத்திற்கு சென்று எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதுமே கூடுதல் நன்மை கிடைக்க உதவும். மற மறந்துடாதீங்க, எலுமிச்சை பழ தீபத்தை ஒருபோதும் வீடுகளில் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடாது. ஆலயத்தில் மட்டும்தான் எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இப்படி செய்யறதன் மூலம் பலன்கள் அப்படிங்கிறது கூடுதலாக கிடைக்க முடியும். உங்களுக்கு இந்த மாதம் சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு அன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலுமே ரொம்பவும் கவனமாகவும் தெளிவாகவும் இருக்கணுங்க. அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, வியாழன், வெள்ளி. அதிர்ஷ்ட தினங்கள் இருபது, இருபத்தி ஒன்று. இன்றைய தினங்கள் எல்லாமே நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு உண்டாகும். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின தகவல்கள் கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கே நன்றி நண்பர்களே.